அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மணமகன் தேவை மறுமணம், ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி கொங்கு போயர், வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு பத்தாம் வகுப்பு. நிறம் சிகப்பு, உயரம் ஐந்து புள்ளி மூன்று, எடை ஐம்பது கிலோ. அப்பா அம்மா உண்டு. உடன் பிறந்தவர்கள் தம்பி ஒருவர், தங்கை ஒருவர். திருமணமாகிவிட்டது. வேலை கார்மெண்ட்ஸ், சொந்த வீடு. எட்டு வயதில் பெண் குழந்தை ஒன்று உள்ளது. இருப்பிடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். எதிர்பார்ப்பு மறுமணம், குழந்தையுடன் இருப்பிடம் சம்மதம், சொந்த வீடு உள்ள மணமகன் தேவை, நாற்பது வயதுக்குள். மேலும் தகவலுக்கு ஜோதி திருமண தகவல் மையம், சேலம் கருங்கல்பட்டி.